நீங்கள் நின்று நின்று வேலை செய்கிறீங்களா? எஸ்பெஷலி இந்த parotta master, tea master, traffic police, teacher, இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா நின்று நின்று வேலை செய்வாங்க. இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி காலை தொங்க போட்டு ரொம்ப நேரம் உட்காந்து செய்கிற ஆஃபீஸ் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப குண்டா ஒபேஸாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்குங்க. ப்ளஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்குமே இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் நரம்பு வீக்கம். அதாவது கால் நரம்பு வீக்கத்தினால வரக்கூடிய புண்ணை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க காலில் வந்து ரத்த குழாய் வந்து நல்லா புடைச்சி பாம்பு மாதிரி இருக்கும். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் வென்னு சொல்லக்கூடிய தொடைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக ரெட் கலர்ல அப்படியே நரம்பு சுருள் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த சுருளை சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து கருப்பாக பிளாக்கிஷாக மாறிடும். பிளாக்கிஷாக மானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து அந்த இடத்துல நல்ல இச்சிங் இருக்கும். அந்த இடத்துல நல்லா சொரிஞ்சு விட்டா சுகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சொரிஞ்சு விட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து சில பேருக்கு அப்படியே ரத்தம் பீச்சிட்டு அடிச்சிருங்க. நிறைய பேஷண்ட் பயந்து போயிட்டு எங்கிட்ட கன்சல்டேஷன் எடுப்பாங்க. நார்மலா ரத்த குழாய் சுருள் இருந்துச்சு, குளிச்சிட்டு இருந்தேன், லேசா அழுக்கு போன்னு தேய்ச்சா அப்படியே வெடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ரத்த குழாயில உள்ள இருக்கிற ரத்தம் தேங்கி தேங்கி அந்த ப்ரெஷர்னால வந்து அது வெடிச்சு வருது. உதாரணத்துக்கு ஒரு பலூன் இருக்கு. இந்த பலூன் வந்து நம்ம ஊதிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது என்ன ஆகும்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெடிக்க ஆரம்பிக்கும். அதே மெக்கானிசம் தான் இங்கேயும் நடந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அது வெடிச்சு சின்ன கொப்பளமாகி கொஞ்சம் நாள் ஆகணும்னா சரியாயிரும். மறுபடியும் என்ன ஆகுனா அதை கண்டுக்கிறாம விடுறாங்க அப்படின்னா மறுபடியும் அது கொப்பளமாகும், வெடிக்கும், ரத்தம் செதறும், புண்ணு வந்து பெருசாக ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெருசா இருக்கும், மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஆறிடும். ஸோ அது அடுத்த ஸ்டேஜ் போகும்போது என்ன ஆகுனா புண்ணு வரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து ஆறவே ஆறாது. அந்த ஸ்டேஜ் தான் வந்து நாள்பட்ட ஆறாத varicose vein ulcer அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புண்ணா வந்து மாறிடும். இந்த புண்ணு வந்து வந்து ஆறி என்ன ஆகுனா அவங்களுடைய காலோட தோலே வந்து அப்படியே ரொம்ப ஹார்டாக மாறிடுங்க. அப்படியே சொர சொரன்னு எக்ஸிமா வந்த மாதிரி ஆயிரும். அது மட்டும் கிடையாதுங்க, கால் வீங்கி போய் ஆனைக்கால் வந்த மாதிரி இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி நின்று நின்று வேலை செய்யறவங்களுக்கு நல்ல கால் வீக்கம் இருக்கும். அவங்க வந்து பேஷண்ட்லாம் சொல்லுவாங்க, நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன், கால் ரொம்ப வீங்கிருச்சு, ஆனால் ரெஸ்ட் எடுத்தேன், தூங்கி எந்திரிச்சு பார்த்தா நார்மல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கூட வந்து எரிச்சல், நல்ல கால் வந்து எரிச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படிங்கிறத நான் இப்போ டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே தேங்கி இருக்கிற ரத்தம் இந்த உள்ள இருக்கிற ப்ரெஷர்னால என்ன ஆகுனா ரத்த குழாயோட வாலை வந்து டேமேஜ் பண்ணி அங்கேருந்து இந்த டிஷ்யூவில் வந்து அக்குமுலேஷன் ஆக ஆரம்பிச்சிருதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுனா நம்ம தோலோட அடிப்பாகத்துக்கு வந்துடுது. ஸோ இந்த சமயத்தில் தான் என்ன ஆகுதுன்னா சில பேர் சொரிஞ்சு விட்றாங்க, இல்லை லைட்டாக இடிச்சுக்கிறாங்க, இல்லை அழுக்கு தேய்க்கணும்னு சொல்லி தேய்ச்சி குளிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ரத்தம் வந்து பீறிட்டு அடிச்சிருதுங்க, ஃபுல்லாக லீக் ஆயிருது. இது தெரிஞ்சும் நடக்குது. சில நிறைய பேஷண்ட் என் பேஷண்ட் சொல்லுவாங்க, எனக்கு எப்படி நடந்துச்சுனே தெரியாதுங்க, நான் வேலையை செஞ்சுட்டு இருந்தேன், அப்படியே ரத்தம் பீச்சி அடிச்சு பாத்ரூம் எல்லாம் போயிடுச்சுங்க, என் சாக்ஸ் எல்லாம் ஈரமாயிருச்சு, என்னடா பிசு பிசுன்னு ஒட்டுதுன்னு பார்க்குறேன், அவ்வளோ ரத்தம் போயிட்டு இருக்கு. சில பேர் இதை பார்த்து மயக்கமாகி கொலாப்ஸ் ஆகி எமர்ஜென்சி வரைக்கும் போயிருக்குன்னு சொல்லிட்டு என் பேஷண்ட்ல நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இமேஜில் பாருங்க, நார்மலாக வந்து ரத்த குழாய் வந்து சுருண்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இமேஜ் பாருங்க. இந்த இமேஜில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த ரத்த குழாய் சுருண்ட இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து கலர் சேஞ்ச் ஆகி கருப்பாயிடுச்சு. ஸோ அடுத்த இமேஜில் பாருங்க, அந்த கலர் கருப்பான இடத்துல எல்லாமே புண்ணு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுதான் வந்து நாளடைவில் நாள்பட்ட ஆறாத புண்ணா வந்து மாறிடுதுங்க. ஸோ இந்த புண்ணு எப்படி வருது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ இந்த ரத்தம் வந்து இங்கே தேங்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஹீமோகுளோபின் ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி எப்போதுமே ரன்னிங்லேயே இருக்கணும். ஸோ நம்ம நுரையீரலுக்கு போகணும், ஆக்சிஜன் எடுக்கணும், எல்லா இடங்களுக்கும் ஆக்சிஜன் வரணும், அது வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். இந்த ஹீமோகுளோபின் என்ன ஆகுதுன்னா இங்கேயே தேங்கிடுது, மேலே போய் ஆக்சிஜன் பெற்று சுத்திகரிக்கப்படுறதே கிடையாதுங்க. இங்கேயே மாச கணக்கில், சில பேருக்கு வருஷ கணக்கில் இங்கேயே தங்க ஆரம்பிச்சிருது. ஸோ என்ன ஆகுதுன்னா தங்கி தங்கி கெட்டு போக ஆரம்பிச்சிருது. கெட்டு போய் அதுல இருந்து ஹீமோசிடரின், பிலிவெரிடின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு என் ப்ராடக்ட் அதுல இருந்து உருவாகுதுங்க. இந்த ஹீமோசிடரின் என்ன பண்ணுதுன்னா, கருப்பா இருக்கிற எல்லா இடம், புண்ணை சுத்தி வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடம் எல்லா இடத்துலையுமே வந்து கடுமையான ஒரு சொரிச்சலை உண்டாக்குதுங்க. அதாவது அதை சொரியாம இருக்க முடியல. பேஷண்ட் சொல்றாங்க, எனக்கு வந்து பயங்கர அரிப்பு, என்னால கண்ட்ரோலே பண்ண முடியலங்க, எனக்கு புண்ணு வந்தாலும் பரவாயில்லன்னு சொரிஞ்ச பேஷண்ட்டும் இருக்காங்க, சொரிஞ்சு புண்ணாக்கிட்டு வந்த பேஷண்ட்டும் இருக்காங்க. இந்த பிலிவரின் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ரத்த குழாய் எங்கெங்கெல்லாம் டேமேஜ் ஆகி மேலே ரத்தம் வந்திருக்கோ அந்த இடம் ஃபுல்லாவே கருப்பாக்கிருங்க. நல்லா கரு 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 கருன்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தா லைட்டாக சிவப்பாக இருக்கும், அப்படியே ப்ரௌனாக மாறும், அப்படியே ஃபுல் பிளாக் ஆயிருங்க. அப்படியே காலே வந்து கறிக்கட்டை மாதிரி ஆன பேஷண்ட் நிறைய பேரை பார்த்துருக்கேங்க. ஒரு ஐயா வந்திருந்தாரு, அவர் சிக்கன் ஸ்டால் வச்சிருக்காரு, நின்றுக்கிட்டே வேலை செய்றாரு. அவர் ரெண்டு காலும் அப்படியே கரு கருன்னு கறிக்கட்டை மாதிரி வந்துருச்சுங்க. ஸோ இந்த பிலிவரி என்ன பண்ணுன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய டேமேஜை உண்டாக்கிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெரிகோஸ் வெயின் ரொம்ப வருஷம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய காலோட ஷேப்பே மாறி இருக்கு. ஒரு நார்மலாக இருக்கிற காலுக்கும் வெரிகோஸ் வெயின் இருக்கு அஃபெக்ட் ஆன காலுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இந்த இமேஜில் இருக்கிற மாதிரி இந்த ஒயின் பாட்டில் ஷேப்ல வந்து மாறிடுங்க. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இம்மீடியட்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க காலை எடுத்து பாருங்க, நரம்பு சுருள் இருக்கா, நரம்பு சுருளை சுத்தி வந்து ஒரு ப்ரௌனிஷா கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கா, கால் வந்து சொல்லிங்க ஆயிருக்கா, கெண்டை கால் மட்டும் புஷ்ஷுன்னு வீங்கி இருக்கா, இந்த மாதிரி ஒயின் ஷேப்ல இருக்குதான்னு இம்மீடியட்டா இப்பவே செக் பண்ணி பாருங்க. ஆமா டாக்டர், நீங்க சொன்ன எல்லா பிரச்சனையுமே எனக்கு இருக்கு. நான் மல்லிகை கடையில, ஸ்டோர்ல, பரோட்டா கடையில, ஸ்வீட் ஸ்டாலில், டீ கடையில நின்று நின்று இந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இந்த பிரச்சனை முழுமையாக சரியாகணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த டெஸ்ட்டை எல்லாருமே ப்ராப்பராக செஞ்சு பார்க்கணும். ஃபஸ்ட்டே வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. தேங்கின ரத்தம் எந்த அளவுக்கு அலர்ஜியை உண்டாக்குறது அப்படிங்கிறத IgE test அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம ரத்த குழாயில் தேங்கின ரத்தம் வந்து கட்டியாகி ஏதாவது அடைப்பை உண்டாக்கியிருக்கா, DVT, deep vein thrombosis அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கட்டி எதுவும் ஃபார்ம் ஆயிருக்கா, ஃபார்ம் ஆயிருந்தா எங்கேயாவது அடைச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து டாப்லர் செஞ்சு பார்க்கணுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டேன், ஐஜி வந்து நார்மலாக இருக்குது, வெரிகோஸ் வெயின் மட்டும் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அடைப்பு எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு ரிப்போர்ட் வந்துருச்சு. ஸோ இதை வந்து நான் எப்படி வந்து தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் காலை வந்து செவத்தில் வந்து தூக்கி வச்சுக்கிட்டு கீழே வந்து ஃப்ளாட்டாக படுத்துருக்கணும். ஸோ கால் மேல் நோக்கி இருக்கும்போது என்னாகும், நம்ம கிராவிட்டினால மேலே இருக்கிற தேங்கின கெட்ட ரத்தம் எல்லாமே ஸ்லோவாக கீழே இடுப்பு நோக்கி வர ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம காலில் இருக்கக்கூடிய கெண்டை கால் மசிலை வந்து நல்ல உடற்பயிற்சி செய்து அதை வந்து ஸ்ட்ரென்தன் ஆக்குறது ரொம்பவே முக்கியம். அதுக்கு அடுத்தது வந்து முடிஞ்சால் வாரத்தில் 2 தடவை வந்து ஸ்விம்மிங் போக ஆரம்பிக்கணும். இந்த ஸ்விம்மிங் பண்ணும்போது என்ன ஆகுனா, காலோட இந்த வேவி மூவ்மெண்ட்னால கீழே தேங்கின ரத்தம் எல்லாமே ஸ்லோவாக நவந்து உங்களுடைய இடுப்பு பகுதிக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அங்கே இருக்கிற வந்து ப்ரெஷருமே வந்து கம்மியாகும், கெட்ட ரத்தம் மேலே வந்து சுத்திகரிக்கப்பட்டு நார்மலாக வந்துருங்க. அது மட்டும் கிடையாது, உடற்பயிற்சி, யோகா, டயட் இதெல்லாம் பண்ணும்போது இன்னுமே நல்ல பெட்டர் ரிசல்ட் இருக்கும். டாக்டர், பர்டிகுலராக எனக்கு எந்த exercise பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற மேலே காட்டில் வரக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த வெரிகோஸ் வெயினுக்கு ஏகப்பட்ட வீடியோஸ் நாங்கள் நிறையா போட்டிருக்கோம். லிங்க்ஸ் எல்லாமே வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதெல்லாமே பார்த்து வீட்டில் வந்து நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, கால் வலி, வீக்கம், புண்ணு, நாள்பட்ட ஆறாத புண்ணு, சலம் வடிகிறது, நீர் வடிகிறது, இந்த மாதிரி ஸ்டேஜ்லாம் வந்துச்சுன்னா இதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக சின்ன புண்ணுலேருந்து பெரிய புண்ணு, கால் வரைக்கும் இருக்கிற புண்ணுலாம் கூட நாங்கள் டீல் பண்ணுறோம். எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட் இருக்குது. இதில் நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, naturopathy, Ayurveda, physiotherapy, functional medicine, ozone therapy, allopathy இதெல்லாமே வந்து கம்பைன் பண்ணி ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களோட ரிவ்யூஸுமே வந்து எங்கள் சேனலில் இருக்குது. அதையுமே நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இதை எல்லாத்தையுமே பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. கீழே வந்து நான் ஹாஸ்பிட்டல் நம்பர் தரேன். நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை இதை பற்றி எனக்கு ஃபர்தராக ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும், இதை வந்து நான் ப்ராப்பராக முழுமையாக சரியாக்கணும் அப்படின்னா டேரெக்டாக எங்களை வந்து பார்க்கலாம். இல்லை நீங்கள் நான் ரொம்ப தூரம் வெளியூரில் இருக்கிறேன் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிட்டு எங்கள் டாக்டர்ஸ் கூட பேசுங்க. உங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.